ஒரு இடத்திற்கு ஓய்வு நேரத்தில் சுற்றி பார்க்கலாம் என்ற ஒரு ஆசையில் வந்தேன். இங்கே வந்த பொழுது இப்படி ஒரு இது வந்து இயற்கையினுடைய மனிதனுக்கு இயற்கை கொடுத்த ஒரு கொடை, கொடை குடை அல்ல, குடையும் வைத்து கொள்ளலாம், கொடை என்றும் வைத்து கொள்ளலாம். இது பாருங்கள், கொஞ்சம் சற்று கவனியுங்கள், கவனமாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். இது வந்து நம்ம கிணறுன்னு சொல்லலாம். ஆழி, கிணறு, இது சுனை, கிணறு அந்த மாதிரி சொல்லலாம். இது அந்த காலத்தில் மனிதர்கள் வந்து இந்த போல் கல்லை இடையில இந்த கல்லை போட்டு வச்சு இது மேலே உட்காந்து நீர் இறைக்கிறது. நம்ம எப்படி கிணத்துல எல்லாம் ஊர் பக்கம் நீர் இறைப்போம்ல, பார்த்துருப்போம்ல படத்தில், பழைய படங்கள், அந்த மாதிரி இதில் வந்து இது தண்ணி வந்து உள்ளுக்குள்ளே போய் தேங்கி நிற்கிது. இது ஒரு கிணறு மாதிரி, இதில் தண்ணி இறைக்கிறது, தண்ணி எடுத்துக்கலாம். இங்கேருந்து தண்ணி இதில் உட்காந்து அப்படியே மூண்டு அந்த அளவுக்கு அப்போ தண்ணி இருந்திருக்கு. இது பாறைகளால் ஆன ஒரு சுனை கிணறு. அதான் அப்படியே பார்த்திங்கன்னா இது ஒரு நிழல் குடை. பார்த்தீங்களா? பாறைகளால் ஆன நிழல் குடை, இயற்கை கொடுத்த கொடை. இதை பார்த்தீங்களா எப்படி பாருங்க, இப்படி சாய்ந்து தரையில் பதிச்ச மாதிரி. ஆனால் இந்த பக்கம் போகிறது தரையில் பதியலை, இது கொஞ்சம் தான் பதிஞ்சிருக்குது. பதிஞ்சு அதுலேயும் இது பாருங்கள், பார்ப்பதற்கு எவ்வளோ அழகாக இருக்குது. அதிசயம், வியப்பு. எவ்வளோ பெரிய பாறை இப்படி சாய்ந்த நிலையில் இருக்கிறது, நிழல் கொடுக்கிறது. அப்படியே வந்தீங்கன்னா நம்மால் என்ன செஞ்சுருக்கானுங்க, நான் தமிழர்கள் ஒரு அரசன், இது பார்த்திங்களா, இந்த இடத்துல கல்லுக்கு முட்டு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கல் பாறைக்குள்ளேயே சென்று சுவர் எழுப்பியிருக்கிறாங்க. தெரிகிறதா உங்களுக்கு நல்லா? பாறைக்கு உள்ளேயே சென்று பாறைக்கு முட்டு கொடுக்கு நிறுத்துவது போல் சுவர் வைத்து, அந்த கற்களை சுவர் வைத்து கட்டியிருக்காங்க நம்ம தமிழ் மன்னர்கள்.
அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே காட்டுனேனே அந்த கிணறு ஆழி சொன்னனே சுனை, அந்த சுனையின் ஒரு பகுதி இங்கே நடுவில் இடையில் வந்து இந்த பெரிய பாறை தெரிகிறதா? அந்த சுனை அந்த அப்படியே இந்த பெரிய பாறைக்கு இடையில் அடியில் நிரம்பி இங்கே ஒரு அதனுடைய இன்னொரு பகுதி. இதில் இறங்கி செல்வதற்கு சிறு சிறு படி, ஒரு இந்த இந்த படி இறங்கி இங்கே நீராடுபவர்கள். இங்கேயும் ஒரு கட்டடக்கலை அழகாக இருக்கணும் என்றதுக்காக இங்கேயும் தூணெல்லாம் வைத்து சுவர்கள் எழுப்பி அழகாக அன்றைய காலத்திலேயே செங்கல் எப்பேற்பட்ட கற்கள் எல்லாம் போட்டு எவ்வளோ அழகான தூண்கள். எங்கும் கலைநயம், எங்கும் கலைநயம் அப்படின்றது போல் குளிக்க போகிற இடத்துல, தண்ணி எடுக்கிற இடத்துல, கிணத்துல எல்லாத்துலேயும் ஒரு கலை, அழகியல், வாழ்வியலோடு சேர்ந்த அழகியல் இயற்கையோட இப்படியெல்லாம் நம் தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்க என்பதற்கு இதெல்லாம் மாபெரும் சான்று. இந்த சான்றுகளைத்தான் பின்னாளில் வந்த பிற இனத்தவர்கள் அன்று அழிக்கத் தொடங்கி இன்று வரை அழித்தொழிப்பு, இன அழித்தொழிப்பு என்பது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. தங்கமொழி தமிழ் பறை. நன்றி.